Hello friends, good evening. ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. சாரியெல்லாம் துவைச்சி போட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து கேஸ் பற்ற வச்சு கொஞ்சம் தண்ணி போட்டிருக்கேன். ஏன் தண்ணி போட்டிருக்கேன்னா, ஒரே ஒரு துண்டு மரவள்ளி கிழங்கு இருந்தது. அதை காலையிலே குப்பை கொட்டுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணேன், உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு வச்சுட்டு போனேன். அது பாருங்களேன், வேக வச்சா வெடிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வெடிச்சிருக்குது. சும்மா வெள்ளையாக இருக்கும்னு சொல்லிட்டு பச்சை தண்ணியில் போட்டு வச்சுட்டு போனேன். இப்போ வந்து நல்லா தண்ணி கொதிச்சோடனே கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அந்த தண்ணியில் போட்டு தான் வேக வச்சு நான் எடுப்பேன். ஆவியில் வச்சா உப்புலாம் வந்து உரைக்காது. அதுக்கப்புறம் வந்து பால் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். கொஞ்சம் சில்னஸ் பண்ணோடனே பால் காய்ச்சலாம். டிகாஷன் இருக்குது, அதனால் டிகாஷன் போகிற வேலை இல்லை. லஞ்ச் பாக்ஸ்லாம் வந்து அன்பாக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். நல்ல கோல்டு, ஒன்றுமே முடியல. நேற்று வந்து துணி மடிக்கணும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இது பூ கட்டவும் கீரை க்ளீன் பண்ணவுமே சரியாக இருந்துச்சு. கழுத்து வலி வந்துச்சு, அதனால துணி மடிக்கலை. இன்றைக்கி கண்டிப்பாக அந்த துணியை மடித்தே ஆகணும். இன்றைக்கி துணி போடல மிஷினில், ஆனால் இந்த துணியை இன்றைக்கி நம்ம மடித்தே தான் ஆகணும். கிழங்கு வந்ததுக்கப்புறம் பால் காய்ச்சி காஃபி போடணும், பசங்களாம் வந்துடுவாங்க. இன்றைக்கி வந்து குழம்பு எதுவுமே நம்ம வைக்கல, புளி போட்டு கீரை தான் கடைஞ்சேன். அதனால் இப்போ டிஃபனுக்கு வந்து ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிவிட்டு வைக்கணும், ரெடியாக வைக்கணும். தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கிழங்கு வேக வைக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். சில பேர் வந்து இட்லி பண்ண ஆவியில் வச்சுருப்பாங்க. நான் இப்போ தான் வேக வைப்பேன். பசங்க அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க, ஹஸ்பண்ட் சாப்பிடுவாங்க. நான் ரெண்டு பீஸ் அவங்க ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாம் சொல்லிட்டு தான் வேக வைக்கிறேன். அது வீணாக போயிடும், இதுமாரி இருந்தால் பச்சை ஆகிடும், ஒரு மாதிரி பச்சை ஓடிடும். அதனால தான் அதை செஞ்சிட்ருக்கேன். இங்கேயுமே பால் ஊற்றி வச்சுட்டேன். மார்னிங்கில் வந்து பசங்க வந்து காஃபிலாம் குடிக்க மாட்டாங்க, டைமே இருக்காது உங்களுக்கு. அவங்க ஏஞ்சி குளிச்சுட்டு கிளம்பி வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு போக தான் கரெக்டாக இருக்கும். ஒரு இட்லியோ ரெண்டு இட்லியோ சாப்பிட்டு போவாங்க. நான் ஈவினிங்கில் வந்து காஃபி கேட்பாங்க, அதனால் காஃபி ஈவினிங்கில் போட்டுருவேன். எப்பயுமே இந்த மாதிரி சாதம் வந்து கொஞ்சம் ஊற்றி தான் வச்சுட்டு போவேன். இது நாளைக்கு காலையில் எடுத்து தான் கழனி பானையில் ஊற்றிடுவேன், இல்லைன்னா காக்காவுக்கு புழிஞ்சு வச்சுடுவேன். கிழங்கு வேக வச்சு எடுத்தாச்சு. வேகத்துக்கு முன்னாடி பியூர் ஒயிட்டாக இருந்த கிழங்கு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் மாதிரி இருக்குது. அது ஏன்னு எனக்கு தெரியல. பாலுமே காஞ்சி வச்சுப்பாங்க சூப்பராக. பால் ஆஃப் பண்ணிடலாம். பசங்க வந்தோடனே காஃபி போட்டு கொடுக்கலாம். இதுதான் ஒரு சிம்பிளான ஸ்நாக்கு. பசங்கெல்லாம் இன்றைக்கி இது சாப்பிட மாட்டாங்க, வேறு ஏதாவது பசங்களுக்கு வாங்கிட்டு வந்து தருவாங்க. வேக வச்ச கிழங்கு சாப்பிட்டுட்டு காஃபி குடிச்சாச்சு. குடிச்சிட்டு ஒரு ஒன் ஹவர் மாதிரி படுத்துட்டனால ரொம்ப முடியலை. ஹஸ்பண்ட் வந்து லேட்டாக தான் வந்தாங்க, வரவே இல்லை. அப்போ நான் ரெண்டு பீஸ் சாப்பிட்டு வச்சுருந்தேன். தம்பி வந்து பார்த்துட்டு ரெண்டு பீஸ் சாப்பிட்டாரு. ரொம்ப பசி போல இருக்குது, ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லையா, சாப்பிட்டாரு. அப்புறம் அந்த பெஞ்சில் காமிச்சு பார்த்தீங்களா, அந்த துணி ஃபுல்லாக மடிச்சாச்சு. இது வந்து தம்பி வந்து நாளைக்கு போட்டு போகிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. இவருக்கு நாளைக்கு இதுதான் ட்ரெஸ்ஸு. அப்புறம் வந்து உங்களுக்கு மிட்டம் நடக்குது, அதனால் என்ன பண்ணிட்டாங்க, எல்லா புக்கையும் எடுத்து இந்த மாதிரி பெஞ்சில் ஒருத்தரும் அந்த பக்கம் டேபிளில் ஒருத்தரும் வச்சுட்டாங்க. வச்சுட்டு என்ன சப்ஜெக்டோ மறுநாள் ரிவிஷனோ அதை மட்டும் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால் இந்த பெஞ்சில் வந்து இங்கே வந்து புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. மற்றபடி பெஞ்சு ஃபுல்லாக க்ளீனாக இருக்குது இன்றைக்கி தான். நாளைக்கு திருப்பி துணி துவைச்சா அது துணி வந்துடும். இங்கே ஒருத்தவங்க வச்சுருக்காங்க, அவங்க பேக்கில் இருந்த புக்கெல்லாம் எடுத்து அவங்க வச்சுருக்காங்க.
அதுக்கப்புறம் இந்த கூடையில் இருந்த பாத்திரத்தை எல்லாம் அடுக்கிட்டேன். அடுக்கிட்டு இப்போ வந்து இந்த சிங்கில் அவ்வளோ டிஃபன் பாக்ஸஸ் எல்லாத்துக்குமே இதை வந்து கழுவணும். அதில் கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த வந்து பருப்பு இல்லாத சாம்பார் மாதிரி செய்வேன். அதுக்காக எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பக்கம் ஒரு பன்னெண்டு இட்லி ஊற்றி வச்சுட்டு இதை செஞ்சோம்னா அது கொதிச்சிட்ருக்கோம். இட்லியும் வேகும், இதுவும் கொதிச்சிட்ருக்கோம். அதுக்குள்ளே அந்த பாத்திரத்தை கழுவி முடிச்சிடலாம். எனக்கு வந்து ஒன்று தோணும், உங்களுக்கு அந்த மாதிரி தோணுமான்னு சொல்லுங்கள். ரொம்ப முடியாதப்ப ரொம்ப வேலையும் இருக்கும், ஆனால் செஞ்சே ஆகணும்னு கட்டாயம் இருக்கும். செய்யாமல் நம்மளால் இருக்க முடியாது. நம்ம தான் அப்புறம் கஷ்டப்படுவோம் காலையில். அப்போ என்ன தோணுன்னா, இந்த ஜி பூம்பா இந்த அலாவுதீன் விளக்கை தேய்ச்சா பூதம் வந்து கட்டில் இருங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கேட்டு நமக்கு யாராவது எல்லா வேலையும் கட கடன்னு முடிச்சு கொடுத்துட்டு போவாங்களா, ஏதாவது ஜெகன்மோகினியில் வர மாதிரி அதான் வந்து எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போனால் எவ்வளோ நல்லாயிருக்கும், அந்த மாதிரிலாம் தோணும் எனக்கு. உங்களுக்கு அந்த மாதிரிலாம் தோணுமா? அந்த மாதிரிலாம் நடக்காதுன்னு தெரியும். இருந்தாலும் அப்பா யாராவது செஞ்சு தர மாட்டாங்களா, வீடு டக்குன்னு பார்த்தா க்ளீனாக இருக்காதா அப்படிலாம் தோணும். என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை நமக்கு. இட்லி ஊற்றி வச்சுட்டேன். காலைல தான் ஒரு பத்து இட்லி தான் ஊற்றுவேன். இப்போ பன்னெண்டு ஊற்றிருக்கேன். கூட வந்து நிதானமாக ஒன்று கூட சாப்பிடுவாங்கன்னு நினச்சிட்டு ஊற்றிருக்கேன். தம்பி சாப்பிடுவார், மூணு இட்லி கூட சாப்பிடுவார். ஆனால் பாப்பா ரெண்டு தான் சாப்பிடும். சரி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், ஒன்றும் இல்லை. எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா குழவா வ வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றி நல்லா வேகும். இது நான் முன்னாடியே போட்டிருக்கேன், என்ன தலைப்பில் போட்டேனே மறந்துட்டேன். தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். உப்பு போட்டுடணும். வதக்கும் போதே உப்பு போட்டுடணும். இப்போ வந்து நல்லா கொதிக்கும் போது என்ன செய்யலாம், கடலை மாவு இருந்தால் ஒரு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி கடலை மாவு கரைச்சி ஊற்றலாம். இல்லை பொட்டுக்கடலை மாவு இருந்தால் கரைச்சி ஊற்றலாம். நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இட்லி மாவையே ஒரு கரண்டி எடுத்து கரைச்சி ஊற்றிடுவேன். அந்த திக்னஸ்க்காக ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி மேலே ஊற்றி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு நல்லாயிருக்கும். ஆனால் தோசையோட இட்லிக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து இட்லி மேலே ஊற்றி தான் சாப்பிடுவேன். ஹஸ்பண்ட்லாம் ஓரமாக வச்சு தான் சாப்பிடுவாங்க. இந்த குழம்பு வைக்காத அன்னைக்கு இந்த நைட்டில் ஏதாவது சட்னி செய்கிறது தான் ஒரு பிரச்சனையாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லை. அதுதான் ஒரு ஜோக்கு. எனக்கும் உடம்பு சரியில்லை, ஹஸ்பண்டுக்கும் உடம்பு சரியில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே ராசி, வேறு வேறு நட்சத்திரம், ஒரே ராசி. அதே மாதிரி பசங்களும் ரெண்டுமே ஒரே நட்சத்திரம், ஒரே ராசி, ட்வின்ஸுங்கிறதுனால அதுங்களும் நாங்களும் அடுத்தடுத்த ராசி. உடம்புக்கு வந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒன்றா தான் வரும். எங்கள் மேரேஜ் அப்பயே என்ன பண்ணாங்க, ஜாதகம் பார்த்தாங்க. அப்போ வந்து ஜாதகர் என்ன சொன்னார்னா, வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லது நடந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒன்றா நடக்கும், கெட்டது நடந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒன்றா நடக்கும். அது ஒருத்தர் நல்லா இருந்து ஒருத்தருக்கு உடம்பு முடியலன்னா ஒருத்தர் பார்த்துப்பாங்க, உங்களுக்கு அப்படி இருக்காது, அது ஒன்று தான் பிரச்சனை, மற்றபடி ஒரே ராசி வந்து எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்தால் ஒன்றா வரும், பசங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸுங்கிறனால அவங்களுக்கு வந்தாலும் ஒன்றா தான் வரும். இதுக்கு முதல் நாள் வந்தால் அதுக்கு மறுநாள் வரும். இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. நாங்கள் என்ன வாசி ரொம்ப அப்படியே வீடு கட்டி கூட ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த காலத்தோட சேர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நான் ஒரே அட்வைஸ் பண்ணுவேன், மேரேஜ் பண்ணிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. இல்லை ஒரு முப்பது வயசுக்குள்ளே பண்ணிக்கணும், அதுக்கு மேலே பண்ணிக்கணும் பண்ணிக்காத முடிவு எடுத்துட்டு அப்புறம் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அவங்களுக்காக இவங்களுக்காகன்னு பண்ணிக்கிட்டு கடைசியில் படுற கஷ்டம் இப்போ யாரும் வந்து தாங்க மாட்டாங்க. அம்மா அப்பா கம்பல் பண்ணாங்க, அவங்க கம்பல் பண்ணாங்க, அம்மாவுக்காக அம்மா ஹார்ட் அட்டாக் வந்துடும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படிலாம் நினச்சி பண்ணிக்கிட்டு இப்போ அம்மா போயிட்டாங்க. இப்போ நம்ம தான் வந்து கஷ்டப்படுறோம். லேட்டாக கல்யாணம் பண்ணாங்க என்ன ஆகுது, லேட்டாக குழந்தை, அந்த குழந்தைங்கள பார்க்க முடியல, அவங்க ஸ்பீடுக்கு நம்மளால ஓட முடியல, ரொம்ப கஷ்டம். அதனால் நான் சொல்ல ஒரே அட்வைஸு, பண்ணிக்கிறதா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க, சீக்கிரம் குழந்தைய பெற்றுக்கோங்க. பண்ணிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா அந்த முடிவுலேருந்து மாறவே மாறாதீங்க. ரொம்ப அனுபவிச்சிட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன். இப்போ வந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசு, ஆனால் இப்போ தான் வந்து அதிகமான வேலை செய்கிற மாதிரி இருக்குது. தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம் நம்ம. இது வதங்கிறதுக்குள்ளே ஒரு பாதி பாத்திரம் நான் கழுவிட்டேன், நான் காமிக்கிறேன் பாருங்களேன். என்னடா இன்னைக்கு உங்கள் சொந்த கதையெல்லாம் சொல்லி போர் அடிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. அது மாதிரி போர் அடிச்சிருந்தா சாரி. இப்போ அதில் ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். வதக்கும் போது உப்பு போட்டேன். நல்லா கொதிக்கட்டும், இந்த வெங்காயம் தக்காளி வேகட்டும். இங்கே பாருங்கள், ஒரு பாதி பாத்திரம் விளக்கிட்டேன். அது வதங்கிறதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் பாதி பாத்திரம் இருக்குது. இப்போ அது கொதிக்கிறதுக்குள்ளே இதையும் விளக்கிடுவேன். இட்லி வந்துருச்சு, எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்குது பாருங்கள் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம். இப்போ வந்து ஒரு அரைக்கரண்டி மாவு, இட்லி மாவு தான் எடுத்துருக்கேன். நல்லாயிருக்கும் இட்லி மாவு, நல்லா டேஸ்ட்லாம் ஒன்றும் வித்தியாசமாலாம் இருக்காது. இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா க கரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு தண்ணியாக நம்ம அதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டா கொதிச்சுட்டு நல்லா திக்னஸ் இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இது கொதித்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி இலையை வந்து பொடி பொடியாக நறுக்கி போட்டோம்னா நல்லா பச்சை கலராக நல்லாயிருக்கும். இப்போ இதில் சேர்த்துடலாம். கடலை மாவு இல்லை, கடலை மாவுலாம் வாங்கி வைக்கிறதில்ல. கடலை மாவு இல்லை, கடலை மாவு இருந்தால் கடலை மாவு ஊற்றலாம். இது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து உருளைக்கிழங்கு பூரி மசாலா செய்வோம்ல, அதில் உருளைக்கிழங்கு மட்டும் போடாமல் இருந்தோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அது கெட்டியாக செய்வோம், இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அவ்வளோதான். அதே டேஸ்ட்டு தான் வரும். அதில் போடுற எல்லா இன்க்ரீடியன்ஸ் தான் இதில் போடுறோம். அதில் கொஞ்சம் சோம்புத்தூள் போடுவோம், இதில் போடல. இப்போ வந்து இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ எங்கேயுமே நான் சொன்ன மாதிரி அது கொதிக்கிறதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் ஜாமான் தேய்ச்சிட்டேன். இப்போ இது ரெண்டு நிமிஷம் கொதிக்கிறது இதையும் கழுவிடுவேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இந்த இட்லி பானை, இட்லி தட்டு, இந்த வானொலி எல்லாத்தையுமே கழுவிட வேண்டியதுதான். நான் வானொலி தான் வச்சுருப்பேன், இந்த பாத்திரத்தெல்லாம் மாற்ற மாட்டேன். அப்படியே இட்லி எடுத்து நாலு தட்டில் வச்சு நாலு பேருக்கும் இதை போட்டு கொடுத்துருவேன். இவங்களுக்கு என்னென்னா பவுலில் போட்டு கொடுத்தா பசங்களுக்கு இதை நினச்சி நினச்சி சாப்பிடுவாங்க. நம்ம மினி இட்லிலாம் சாம்பாரில் போட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. எப்படியோ ஒன்று இப்போ கொடுத்துருவோம். நல்லா கொதிச்சிருச்சு, இந்த அளவு திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறினோடனே கொத்தமல்லியில் போட்டால் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆகிடுச்சி. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கு பாருங்கள். புளிப்பு காரத்தோட நல்லாயிருக்கும், வாய்க்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பாப்பாவுக்கு ரெண்டு இட்லி தான் வச்சுருக்கேன், அதுக்கு மேலே சாப்பிடாது. அதுக்கு பவுலில் ஊற்றிடணும். இவருக்கு வந்து மூணு இட்லி வச்சுருக்கேன் தம்பிக்கு, அவருக்கு பவுலில் ஊற்றிடணும். அவங்களுக்கு நாலு இட்லி, எனக்கு மூணு இட்லி வச்சுருக்கேன். இதில் ஏதாவது மாற்றம் ஏற்படும். ஒன்று பாப்பா தம்பிக்கு இன்னொரு இட்லி கொடுத்துருவாங்க இவர் கேட்டார்னா. தம்பி தான் ஏமாந்தாள், யார் யாருக்கெல்லாம் சாப்பிட முடியலையா அது தம்பிகிட்ட தள்ளி விட்டுருவோம். இன்றைக்கி நான் வந்து ரொம்ப போர் அடிச்சதுன்னா மன்னிச்சுக்கோங்க. நான் வந்து உடம்பு முடியாதப்ப என்ன தெரியுமா செய்வேன், சக்தி கொடு சக்தி கொடு அப்படி பாடிப்பேன். அப்புறம் கடவுள்கிட்ட வேண்டிப்பேன், எனக்கு சக்தி கொடு, எனக்கு யானை பலத்தை கொடு, நான் கிட்ட எல்லா வேலையும் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லலாம் வேண்டிப்பேன். நான் பைத்தியம் மாதிரி தானே என்னென்னு தெரில எனக்கு, அப்படியே நானே பாடிப்பேன். அப்புறம் என்ன பண்ணுறது, அது மனசு கஷ்டமாக இருக்கிற போதும் அப்படியே பாடிப்பேன். மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும் அப்படின்னு பாடிக்குவேன். அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இவ்வளோ தான், இது வந்து வேலை முடிஞ்சிச்சு. இதான் இன்றைக்கி சாயந்தரத்துலேருந்து நைட் வரைக்கும் நம்ம வீட்டில் நடந்த வேலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.